வணக்கம்ங்க. AK Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தோம்னா ஒரு ஐம்பது சென்ட் விவசாய அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு பென்சிங்கோடு இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இதனோட விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் சேர்த்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. இது பிக்சைடு இல்லைங்க, நெகோஸ்டபிள் தேனுங்க. பாருங்க, இந்த தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. ஒரு ஊரை வில்லேஜை ஒட்டின மாதிரி பூமிங்க இது. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. இந்த மாதிரி ஐம்பது சென்ட்டு இதெல்லாம் வந்து கம்மியான பட்ஜெட்டில் இருக்கிற பூமியில் உடனடியாக சேல் ஆயிருங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பார்க்குற இருந்தால் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. பாருங்க, பென்சிங்கோடு இருக்குதுங்க. நீங்கள் பென்சிங் கூட போட வேண்டியது இல்லைங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்குதுங்க. இது மெயின் ரோட்லேருந்து நாலு கிலோமீட்டர் வந்தால்.